வணக்கம் மக்களே, ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நாளை வந்து வெறித்தனமான ஒரு ஃபினாலே. அது வின்னர் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ரவீனா பேரை அந்த டைட்டிலில் எழுதுப்பா அப்படின்னு தான் மக்களோட இது. ஸோ ஓகே, ஜோடி are you ready? அதில் வந்து நாளைக்கு வந்து தரமான சம்பவம். ஸோ மக்கள் எந்த சோஷியல் மீடியாவை எடுத்தாலும் ரவீனா அண்ட் ரவீனாவோட கூட ஆடுறவங்க ஜோடி விக்னேஷ். ஸோ ரவீனா அண்ட் விக்னேஷ் அவங்களுடைய பேரை தான் வந்து எந்த சோஷியல் மீடியாலையுமே ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இது அவங்களுடைய ஃபேன் பேஸ், அதை தாண்டி அந்த ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், இது மட்டும் இல்லாமல் தகுதி அப்படின்னு இருக்கு. அந்த தகுதி அப்படின்னா என்ன? ஸோ அப்போ மீதி நபர்கள் என்ன தகுதி இல்லையா? ஸோ அந்த விடயத்தை நான் டீட்டெயிலாக வந்து மக்களோட கருத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? எப்பயோ போக வேண்டியவங்கெல்லாம் இப்போ டைட்டிலுக்கு போட்டி வர்றாங்க, அது எப்படி அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ ரவீனாவின் போராட்டம், மக்களோட ஆதரவு, ஸோ இதுக்குள்ள இருக்கிற உண்மைகள் முதலாவது டாபிக். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அப்படின்றது 100 நாளில் முடிகிற ஆட்டம் இல்லை, அது வாழ்க்கை ஃபுல்லாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா பிக் பாஸுக்குள்ள நீங்கள் வந்து உள்ளுக்குள்ள போன நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் நீங்க உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் 25,000, குறைஞ்சது 25,000 சம்பளம். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு நல்ல பேரை எடுத்துட்டீங்க அப்படின்னா இல்ல உங்களுடைய திறமைக்கு வந்து இந்த விளம்பரங்கள் அப்படி இப்படின்னு கிடைக்கும். ஆஃப்டர் வெளியில வந்தவொடனே உங்க மேல ஒரு ஸ்பாட் லைட் வந்து அடிக்கும். அதுலேயும் இன்னும் திறமையான நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ the real winner அப்படின்னு பார்க்கக்குள்ள யாரு சினிமாக்குள்ள போறாங்களோ, ஏன்னா பிக் பாஸ்க்குள்ள போறது என்னதுக்கு? நம்ம விளம்பரம் பண்றதுக்கா, இல்ல நகைக்கடையில போய் வந்து நம்ம விளம்பரம் எடுக்கிறதுக்கா, இல்ல சீரியலுக்குள்ள போறதுக்கா? சத்தியமா இல்ல. ஸோ நம்ம ஒரு ஆர்டிஸ்டா வரணும், நம்மளுடைய திறமையை பெரிய திரையில சின்ன திரையில பார்த்த நம்மளுடைய முகங்கள், சோசியல் மீடியால பார்த்த நம்மளுடைய முகங்களை வந்து பெரிய திரையில பார்க்கணும் அப்படின்றது தான். That is call the real victory. So அப்போ போன சீசன்ல அந்த உண்மையான விக்டரி யாருக்கு கிடைச்சது அப்படின்னா ஜனனி அவர்கள். இலங்கையில ஜாழ்ப்பாணத்திலிருந்து வந்த ஜனனி குணசீலன் அவர்களுக்கு தான் அந்த வெற்றி வந்து கிடைச்சது, சரிங்களா? ஸோ இப்போ 6 படம் கன்னடா, தெலுங்கு, அது வேற அப்படின்னு கலக்கி கொண்டிருக்காங்க. ஸோ இந்த சீசன்ல வந்து அந்த வெற்றி வந்து ஃபர்ஸ்ட் கிடைச்சது விஷ்ணு அவர்கள், அண்ட் இன்னொரு வெற்றி கிடைச்சது மணி அவர்கள். அப்போ அர்ச்சனா அவர்கள். ஸோ அது என்ன டாபிக் அப்படி என்பதை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் அடுத்தது வந்து பிரியங்கா அவர்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு. என்னப்பா இது, போட்டி ஆரம்பிக்கும் முதலே மக்கள் வின்னரை முடிவு பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் கிடைக்கு. ஸோ அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ ஓகே மக்களே, ஜோடி are you ready? So அதோட சூப்பர் ஸ்டார் யாரு? ரவீனா. அது ஏன் அப்படி என்பதை நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். ஸோ இந்த டான்ஸ் நிகழ்ச்சிகள் வந்து எப்படி ஒரு 12 பேர் இருந்தாலும் 12 ஜோடி இருந்தாலும் அதில் ஒரு சூப்பர் ஸ்டாரை நம்பி தான் அந்த ஷோ வந்து நடக்கும். ஸோ இந்த ஷோவோட சூப்பர் ஸ்டார் வந்து ரவீனா அவர்கள், அது நான் நேற்று கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து 6 பேர் ஃபினாலேக்கு வந்து போட்டி போடுறாங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு வந்து 9 மணி நினைக்கிறேன்.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி 8:50க்கெல்லாம் ஓப்பன் ஆயிரும். ஸோ 9 மணிக்கு வந்து ஷூட் வந்து ஆரம்பிக்க போகுது EVP film சிட்டியில், சரிங்களா? ஜோடி ஆயுரடியில் ஆக்சுவலாக வந்து இதோட சேர்த்து ஒரு 2 எக்ஸ்ட்ராவாக இந்த மே மாதம் செகண்ட் வீக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் இந்த ஷோ முடிக்கிறேன்னு இருந்தது. பட் ஏர்லியாகவே முடிக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ஷோவோட ஃபினாலே ஷூட் வந்து நாளைக்கு நடக்க இருக்கு, சாட்டர்டே. ஸோ மேபி நமக்கு வந்து அடுத்த சாட்டர்டே வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. சாட்டர்டே சண்டே I think ஒரு பெரிய இதாக வந்து போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சண்டே ஒரு 3 மணிக்கு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா இந்த ஜோடி ஆயுரடி டைமில் வந்து குக்வித் கோமாளி வருது. ஸோ சண்டே 3 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் இல்லைன்னா 6 மணி வரைக்கும் இந்த ஜோடி ஆயுரடியோட ஃபினாலே போகும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு கெஸ்ஸிங் தான், பட் let's see, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த 6 பேரில் இப்போ சில பேர் வந்து இவங்களுக்கு போகணும் இவங்களுக்கு போகணும் அப்படின்றாங்க. நான் யாரை சொல்கிறேன்னா பிரஜ்வால் ரம்யா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் 3வது வீக்கோ 2வது வீக்கோ வந்து இது மக்களோட கருத்து, என்னோட கருத்து மட்டும் இல்லை மக்களோட கருத்து. சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3வது வீக்கில் வந்து பிரஜ்வால் அவர்களுடைய பேரா பண்ண ரம்யா அவர்கள் ஸ்டெப்பை வந்து மறந்துடுவாங்க, சரிங்களா? ஸோ அப்போ வந்து அவர் வந்து அந்த ஒரு எலிமினேஷன் ஜூனு அதுக்குள்ளே நின்று அவருக்கு வந்து செகண்ட் சான்ஸ் வந்து வழங்கப்பட்டது. ஸோ எப்படியோ தப்பி வந்தவர், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க காபீர் டோலியா ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட்டு செகண்ட் ரவுண்டு அப்படியே அவர் வந்து ஏதோ பாய்வார் ஜிம்னாஸ்டிக் பண்ணக்குள்ள அப்படியே கீழே விழுந்து அவருக்கு கால் ஏதோ அடிபட்டு அதனாலே அவங்க வந்து அந்த அந்த இதெல்லாம் பர்ஃபார்மே பண்ணலை. ஸோ அப்போ ஜட்ஜஸ் வந்து எக்ஸ்கியூஸ் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ஓகே இவங்களை அடுத்த இதுக்கு விடலாம் அப்படின்னு. So second chance. மீதி நபர்கள் ரவீனா விக்னேஷ் அவர்களை தவிர்த்து மீதி இருக்கின்ற 3 பேருமே அந்த ரெட் லைட் இது, அதாவது அந்த டேஞ்சர் ஜோன் அதுக்குள்ள வந்து அவங்க வந்து இருந்திருப்பாங்க. ஜட்ஜஸ் வந்து அவங்களுக்கு அந்த இதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து தான் அவங்க வந்து வந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்ப இதுல எப்படி பார்த்தாலும் ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் மட்டும்தான் இந்த செகண்ட் சான்ஸோ இல்லை அந்த ஒரு டேஞ்சர் சூனோ அதுக்குள்ள போகாம அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் மூலம், திறமை மூலம், அது மட்டும் இல்லாம இது வந்து ஜோடி ஆயு ரெடி அப்படின்றது ஒரு நடன நிகழ்ச்சி. ஸோ நம்ம டான்ஸை தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். பட் மீதி நபர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்னாஸ்டிக் பண்ணுறது, தாவுறது, குதிக்கிறது, பெல்ட்டி அடிக்கிறது, என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதைத்தான் பண்ணுறானுங்க. Because ஜட்ஜஸை வந்து அந்த வாவ் அப்படின்னு பண்ண வைக்கணும் என்பதற்காக. அதில் மீனா ஸ்ரீதேவி எல்லாம் தாங்க முடியலப்பா. ஸோ அவங்கள வந்து அதாவது என்ன சொல்லலாம் தெரியுமா, இந்த குழந்தைய நம்ம என்ன சொல்லி வேணுமென்றாலும் ஏமாத்தலாம். பாட்டி வந்து நிலால ஒரு குழந்தைக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் ஏமாத்தலாம். ஸோ அதே மாதிரி அந்த டான்ஸுக்குள்ள ஜிம்னாஸ்டிக்கு கொண்டு வந்து நிறைய விடயங்கள் வந்து பண்ணி கொண்டு வந்தாங்க. பட் டான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது ஒட்டுமொத்த மக்களுமே ஒவ்வொரு ப்ரொமோக்குகளையும் சொல்லி கொண்டு வந்த விடயம் சோசியல் மீடியாலையும் அதான் போய் கொண்டிருக்கு. பட் இங்கே டான்ஸை 100% கொடுத்தது அப்படின்னா அது ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். ஸோ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும், ஹார்ட் ஒர்க் படி பார்த்தாலும் சரி, டெடிகேஷன் படி பார்த்தாலும் சரி, the divination of the show அப்படின்னு பார்த்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் சான்ஸோட அப்படியே போய் கொண்டிருக்கிறது. அந்த ஒரு டேஞ்சர் ஷூனுக்குள்ள வராமல் இருக்கிறது. இப்போ கிரீன் லைட், yellow light, அப்புறம் அந்த light red colour light. So அதில் எல்லாம் வராமல் இருக்கிறது அப்படின்னா ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த டைட்டிலுக்கு தகுதியான நபர்கள். அந்த டைட்டில் ஒருத்தருடைய கைக்குள் போனுச்சுன்னா அந்த டைட்டிலே சந்தோஷப்படும் அப்படின்னா அது ரவீனா அண்ட் விக்னேஷ் தான் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. எந்த வாக்கெடுப்பை எடுத்தாலும் சரி, எந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மையும் சரி, அவங்களுக்கு தான் மக்கள் முதலிடத்தை கொடுக்குறாங்க. ஸோ நாளை நடக்க இருக்கிற ஃபினாலேல கண்டிப்பாக மக்களோட கருத்தும் உண்மையான ஹார்ட் ஒர்க்கும் வெற்றி பெற்று ரவீனா அண்ட் விக்னேஷ் வெற்றி பெறுவாங்க அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களோட எதிர்பார்ப்பு. என்னுடைய எதிர்பார்ப்பும் அதான். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பிக் பாஸ்ன்றது உணர்வு சம்பந்தப்பட்டது. அது வந்து ஒரு கேரக்டர் பண்றதோ இல்லை நடிக்கிறதோ அதெல்லாம் இல்லை, சரியா? That is reality TV show. உங்களுடைய உண்மை முகம் தான் வெளியில வருது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது வந்து ஒரு பிக் பாஸ் முடிஞ்சோட எல்லாம் முடியறது இல்லை. பிக் பாஸுக்கு அப்புறம் நீங்க இருந்த நிலைமையை விட எவ்வளவு தூரம் முன்னுக்கு போயிருக்கீங்க அப்படி என்பதை வச்சுதான் அந்த the real winner அப்படின்னு வந்து மக்கள் சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன் 7ஓட பட வாய்ப்புகள் அது ஃபர்ஸ்ட் கிடைச்சது தமிழ் சினிமா. பிக் பாஸை முடிச்சுட்டு தமிழ் சினிமாக்குள்ள போனது அப்படின்னா அது விஷ்ணு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து எல்லா திசையும் சினிமாவும் சரி, போற இடங்களும் சரி, வாய்ப்புகளும் வரவேற்புகளும் கிடைச்சு கொண்டிருப்பது அப்படின்னா அது நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ விஷ்ணு அவர்களுக்கு முதலே மணி மாஸ்டர் அவர்களுக்கான பட வாய்ப்புகள் நிறைய போய்கொண்டிருக்கு. பட் அது ஒஃபிஷியலாக இன்னும் வரல. பட் விஷ்ணு அவர்கள் முதலிடம் அப்படின்னு எப்படின்னா ஒஃபிஷியலி பெரிய பெரிய மீடியாக்கள் எல்லாம் சொன்னதும் அதை விஷ்ணு அவர்களை சொன்னதும் அப்படின்னா அதனால விஷ்ணு அவர்கள் முதலிடம். ரெண்டாவது வந்து மணி அவர்கள் எல்லா திசையிலையுமே அவரை கொண்டாடுறாங்க மக்கள். அவர் போகாத காலேஜஸ் இல்லை, போகாத இடங்கள் இல்லை, அவருக்கு கிடைக்காத வரவேற்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ல அவர் பண்ண நல்ல விடயத்துக்கு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. அதை கண்ணால பார்க்க முடியுது. ஸோ இந்த ரெண்டு பேரும் தான் இப்ப போன நபர்கள்ல ஜொலித்து கொண்டிருப்பது, சரிங்களா? ஸோ அப்ப டைட்டில் வின் பண்ண நபர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதே இடத்துல தான் இருக்காங்க. ஸோ எந்த பட வாய்ப்புகள் பற்றி அப்படின்னு வரல, சரிங்களா? இப்போ மணி மாஸ்டரை பற்றி எனக்கு நிறைய கிடைக்குது, பட் அந்த அளவுக்கு அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி வரல, சரிங்களா? ஸோ இது அப்டேட் ஒன்று.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அவர்கள் Cooku with Comali. Priyanka is a real life fighter and wonderful human being. So அவங்க வந்து இந்த குக்கு வித் கோமாளிக்கு வர்றாங்க அப்படின்னு அப்டேட் கிடைச்சோன்னே மக்கள் ஈவன் குக் வித் கோமாளியை பார்க்காதவர்கள் கூட பிரியங்காக்காக பார்க்கணும் அப்படின்னு முடிவு செய்தார்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், ஒரு பிக் பாஸாக இருக்கட்டும் இல்லை வேற எந்த ஷோவாக இருக்கட்டும், எத்தனை போட்டியாளர்களை போட்டாலும் அதில் ஒரு சூப்பர் ஸ்டாரை வந்து போடுவாங்க. அதாவது மக்களிடம் பிரபலமாக இருக்கிற நபர்கள். மக்களிடம் பிரபலம் சும்மாலாம் கிடைக்காது, அதுக்கு ஹார்ட் ஒர்க் இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும். ஸோ இப்போ ஜோடி ஆயுரடியில் ரவீனா எப்படி ஒரு சூப்பர் ஸ்டாரோ, குக் வித் கோமாளியில் பிரியங்கா அவர்களை நம்பித்தான் அந்த ஒரு அத்திவாரம் போடப்பட்டிருக்கு. சரிங்களா? அந்த ஷோவை கொண்டு போகிறதுக்கு இப்போவே மக்களோட கருத்து என்ன அப்படின்னா, டைட்டில் குக் வித் கோமாளி சீசன் 5 டைட்டில் பிரியங்கா அவர்களுடைய பேரை அந்த டைட்டில் எழுதுப்பா அப்படின்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய ஆதரவும் 100% பிரியங்கா அவர்களுக்கு இருக்கும். ஏன்னா she is a wonderful human being. சரிங்களா? ஸோ ஓகே மக்கள், இந்த வீடியோவில் பேச வந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.